வணக்கம்ங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பா நான் சாமியை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சண்டே சமையல் நம்ம வந்து video போடவே இல்லை. ஏன்னா சண்டே அன்னைக்கு நான் திருச்செந்தூர்ல இருந்தேன், சாமி கும்பிட்டு இருந்தேன். ஸோ அதனால நான்வெஜ் எதுவுமே செய்யலை. ஸோ நெக்ஸ்ட் சண்டே பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து கண்டினியூவாக இருந்துச்சு. அதுக்கிடையில இந்த வாரம் 8வது வாரமாக நம்ம வந்து பூஜையும் பண்ணியாச்சு, வெற்றிலை தீபம் போட்டாச்சு. ஸோ இந்த வீக்ல 8வது வாரம் வெற்றிலை தீபம் போட்டதையும் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ கண்டிப்பா பாருங்க. எவ்வளவு தூரம் ஒரு மாற்றம் வந்து வந்திருக்கு, எவ்வளவு தூரம் நான் வந்து இந்த 8வது வாரம், ஆனா எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்டே இல்லை இந்த 8வது வாரம் வந்து. ஏன்னா அவ்வளோ அழுதுட்டேன். திருச்செந்தூர் போயிட்டு வர்றையிலிருந்தே ஒரே அழுகதான். பஸ்ல வர வரவே வந்து அது சந்தோஷமா பஸ் ஏறினேன். பட் அதுக்கப்புறம் ஒரே அழுகையா தான் இருந்துச்சு. அது என்னங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ சாரி ப்ரீ ப்ளீட்டிங்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 டேஸ் கேப்ல வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம திருச்செந்தூர் போறோங்க. அதனால சரி இந்த வாரம் போயிட்டு வந்துடலாம், ஏன்னா பீரியட்ஸ் டேட்டும் வந்துருது. அப்புறம் பங்குனி உத்திரம்னா ரொம்ப கூட்டமா இருக்கும், நம்ம அப்ப எல்லாம் போய் சாமி கும்பிடுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றதுனால நான் இந்த வீக்கே பிளான் பண்ணி போயிட்டேன். வெள்ளிக்கிழமை நைட் கிளம்பி போனேன், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் வந்தேன். ஸோ சாரி ப்ரீ ப்ளீட்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டேன். இதை பற்றி டீட்டெயில் video போடுறாங்க. நிறைய பேர் நிறைய பக்கம் போய் அமௌண்ட் கட்டியெல்லாம் ஏமாந்துருக்கீங்க, நிறைய பார்க்குறேன் நான் இன்ஸ்டால. ஸோ அதனால் நீங்கள் எந்த நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு என்ன விஷயம் தெரியுதோ அதை வந்து நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அது பிஸ்னஸாக நீங்கள் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிட்டாலும் சரி, எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நான் வந்து நம்ம வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்து கற்றுக்கோங்க. இது வந்து டீட்டெயில் வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், எடுத்து வச்சிருக்கேன், நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அப்போ பார்த்து நீங்கள் அதே மாதிரியே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு கிளாஸும் கூட எடுக்கலாம். அதே சமயம் இதை பிஸ்னஸாகவும் கொண்டு போகலாம். உங்கள் ஓன் யூஸ்க்குமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதில் நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அந்த video நான் வந்து சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி ப்ரீ ப்ளீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு பாட்டிக்கிட்ட அவங்க வந்து வாங்கிக்குவாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு நான் இட்லி எல்லாம் சுட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா நைட் வந்து சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்றதுனால போய் வெள்ளிக்கிழமை நைட் கிளம்புனேன். சனிக்கிழமை காலையில அங்கே போயாச்சு. சாமி தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு அங்கே கடற்கரையில உட்காந்து அப்படியே அந்த அலையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு கோபுரத்தையெல்லாம் பார்க்கறது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. என்னதான் நம்ம மாசம் மாசம் போனாலும் நம்மளுக்கு போர் அடிக்காது இல்லையா? அது ஒரு தனி சந்தோஷம்தான் இல்ல? நம்ம போய் அதை வந்து பாக்குறது, முருகரை பாக்குறது, அதுவே நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷம் தான். என்ன சொல்றீங்க?
ஸோ அந்த மாதிரி தான் இந்த தடவை வந்து போய் ரொம்ப சந்தோஷமா சாமி கும்பிட்டு வரும்போது ஒரு பெரிய சம்பவம். அதுக்கிடையில நான் வந்து இந்த பேட்டர்ன் வந்து நான் ஸ்டிச் பண்ணேன். ஸோ இதை நான் சேல்ஸுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக ஸ்டிச் பண்ணிட்டு அங்க திருச்செந்தூர்ல தான் போய் போட்டு இது வந்து வீடியோலாம் ஷூட் பண்ணேன். ஏன்னா அந்த முருகனோட அருளால நம்ம வந்து எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்து பகல்ல பாருங்க கடற்கரை எப்படி இருக்குதுன்னு. ஸோ நாங்கள் வந்து சாமி கும்பிட போற வழியில வந்து இது வந்து video எடுத்தேன் நான். திருப்பதி மாதிரியே வந்து இப்போ இந்த ரூம்ல வந்து விட்டு பேட்ச் பேட்சா விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி போனாலுமே ஒரு 2 மணி நேரம் ஆயிருச்சு சாமி கும்பிடுறதுக்கு. இதுல இருந்து போய் கீழே வந்து நம்ம லைன்ல தான் நிக்கிற மாதிரி இருந்துச்சு. 2 மணி நேரம் எப்படியுமே நின்னோம். சனிக்கிழமை அவ்வளோ கூட்டம் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி நல்லா கூட்டமா இருந்துச்சு. காலையில சூரிய உதயம் எல்லாம் பார்த்து அங்க போய் முருகரை கும்பிட்டு வர்றது அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் வந்து அதுக்கப்புறமா நான் வந்து மெஹந்தி ஒர்க் போகும்போது போட்டு போனேன். ஸோ இதோட கம்ஃபர்டபுள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. இது வந்து நைட்டி கிளாத்ல நான் வந்து ஸ்டிச் பண்ணி சேல்ஸுக்கு கொடுக்க போறேன். ஸோ இதோட அட்வான்டேஜஸ் பாருங்க.
இப்போ டூ வீலரில் நம்ம போயிட்டுருக்கும்போது நம்மளுக்கு வந்து இப்படி தூக்கி தூக்கி அடிக்கும் இல்லையா ஷாலு, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா சைடில் வந்து ஸ்டிச்சஸ் வந்து இந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ டூ வீலரில் போகும்போதுமே இது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னே ஏதாவது ஒரு வண்டி வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா இறக்கம் இது வரைக்கும் கொடுத்துருக்கோமா, அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப தூக்கி இப்படி அடிக்கிறது அதெல்லாம் வந்து பண்ணாது. ஸோ முடிஞ்ச வரைக்குமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் வந்து இருக்கும். ஸோ இந்த இடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காற்றுக்கு ஷால் ஒவ்வொரு தடவையில் இப்படி இழுத்துட்டு போகும், இப்படி இழுத்துட்டு போகும், நம்ம இழுத்து இழுத்து விடணும், அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்குது வண்டியில் போகும்போதுமே. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான பேட்டர்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள்.
நம்மளோட பிஸ்னஸ்க்கு நம்ம தாங்க மார்க்கெட்டிங் பண்ணணும். அதனால நான் அந்த ட்ரெஸ்ஸே போட்டு மெஹந்தி ஒர்க்குக்கு போனேன். அங்கே இருக்கிறவங்களும் கேட்டாங்க இந்த ட்ரெஸ் பற்றி. இது பார்த்தீங்க அப்படின்னா கிரேப் மெட்டீரியலு. நான் வந்து இனி பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா நைட்டியில். ஏன்னா நைட் வியர் தான் நம்ம வச்சிருக்கிறோம். க்ளவுட் ஃபிட் நைட் வியர் தான் நான் வந்து பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுதான் வந்து ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா. நைட்டு எப்பவுமே வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு போடுறது தானே. ஸோ அதுவே வந்து மேலே டவல் போட்டுட்டு நம்ம என்ன நேரமும் சுற்றிட்டு இருக்கிறதுக்கு இதுன்னா நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. திடீர்னு கெஸ்ட் வந்தால் கூட நம்ம போய் டவல் எடுத்து போடணும், ஷால் எடுத்து போடணும் அப்படின்னு தேடாம இது வந்து நம்ம அப்படியே வந்து இருக்கலாம், ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதனாலதான் நான் வந்து சரி நைட்டி கிளாத்ல கொண்டு வருவோம், அதுக்கப்புறமா இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்ல கொண்டு வரலான்னு இப்போ எங்கிட்ட இருக்க மெட்டீரியல்லையே நான் வந்து சாம்பிள் பீசஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணி நான் போட்டுட்டு இருக்கேன்.
இது வந்து ப்ரீ புக்கிங் ஆர்டர்ல வந்து நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் கேட்ட எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பண்ணிட்டு இருக்கிறேன். நீ தான் அப்படியே கொஞ்சமா நம்ம வந்து பிஸ்னஸை பெருசு பண்ணணும். ஸோ அதுக்கு எல்லாருமே சாமி கிட்ட வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு ஹேர் கட்லாம் வந்தாங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு தான் வெற்றிலை தீபம் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு பெருசா இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா நான் சொன்ன மாதிரிதான் கோயிலேருந்து வரும்போதே நான் வந்து பஸ் ஏறும்போது சந்தோஷமா ஏறினேன். வர வரவே வந்து ரொம்ப அழுதுட்டேன். ஏன்னா நான் நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கும்போது என்னை சுத்தி இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சு நான் வந்து எதுவுமே கணக்கு வழக்கு பார்க்காம நிறைய பண்ணியிருக்கேங்க. ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கும்போது என்னை யாருமே திரும்பி பார்க்கறதுக்கு இல்லை. அது வந்து எனக்கு ரொம்பவே வருத்தமா போயிடுச்சு. அவங்க அவங்களோட வேலை அவங்க அவங்களுக்கு கரெக்டா நடக்குது. அன்னைக்கு நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கு, அது போதும், அவங்களுக்கு இல்லையே அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட தேவைகள் அவங்களுடைய எல்லா விஷயங்களும் முடிச்சதுக்கு அப்புறமா தான் இருந்தா கொடுத்தா போகுது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. நம்மளோட கஷ்டத்தை சொன்னா கூட காது கொடுத்து கூட கேக்குற நிலைமையில இல்லைங்க. உண்மையிலேயே சொல்றேன், ஒரு படி அரிசி இல்லைன்னு கூட நான் போய் அழுதுருக்கேன். ஆனா அதுக்கு கூட யாருமே வந்து எனக்கு வந்து இறக்கப்பட்டதில்லை. ஏன்னு தெரியல, நம்ம ராசி போல யாருமே வந்து நம்மளுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கல. என்னன்னா இப்ப நான் டூ வீலர் எடுத்துட்டு நான் போறேன் அப்படின்னாலே நான் 1000 ரூபாய் சம்பாரிச்சுட்டு வருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க போல. என்கிட்ட இல்லாத காசா அப்படின்னு நினைப்பாங்க போல. இருந்துச்சுதான் ஒரு சமயத்துல நல்லா இன்கம் பார்த்தா. அப்ப எனக்கு பெரிய கமிட்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. ஒரு LIC போடுறது, சீட்டு போடுறது, அது பண்றது இது பண்றது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எனக்கு என்ன ரெண்ட் கொடுக்கறது, பெட்ரோல் போடுறது, வீட்டுக்கு திங்ஸ் வாங்குறது அப்படிங்கும்போது எனக்கு வந்த அமௌண்ட் வந்து பெருசாதான் எனக்கு தெரிஞ்சுது. அப்ப நான் வந்து எனக்கு என் குழந்தைக்கு வேணுங்கிற சேவிங்ஸ்ல எதுவுமே வைக்காம கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துட்டேன். ஆனா இன்னைக்கு தெரியுது அவங்க எல்லாருமே அவங்களுக்கு அவங்களோட சேவிங்ஸ் அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம என்னதான் வந்து நம்ம கஷ்டப்பட்டாலும் அவங்க கிட்ட நம்ம ஓப்பனா கூட கேட்டாச்சு, ரொம்ப கஷ்டமா இருக்கணும் கேட்டாச்சு, சாப்பாட்டுக்கு இல்லைன்னு கேட்டாச்சு. சரி நான் உங்களுக்கு கொடுத்தேன்ல, கொஞ்சமாவது நீங்க என்னை திரும்பி பார்க்கலாம்லன்னு கேட்டாச்சு. எதுக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. அந்த விஷயத்துல ஒரு ரிலேட்டடா ஒரு விஷயம், அது ரொம்ப பர்சனலான விஷயம், அதை சொல்லவும் முடியாது. பட் நான் இதை ஏன் சொல்றேன்னா, என்ன மாதிரி யாருமே ஏமாந்துடாதீங்கிற. உங்க கண்ணு முன்னாடி யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா 5 ரூபாய் உதவி செய்யலாங்க. அதுக்காக நம்ம கிட்ட இருக்கிறது 50 ரூபாய்னா நம்ம வந்து 20 ரூபா 25 ரூபா நம்மளுக்கு போதும், 25 ரூபா அவங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்காதீங்க. 5 ரூபா கொடுங்க, மீதிய 20 ரூபாய் எடுத்து வைங்க உங்க குழந்தைங்களுக்கும். உங்களோட ஃபியூச்சர் எப்படி மாறும்னு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட காசு பணம் இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஸோ இன்னைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது நாளைக்கு நம்மளுக்கு வந்து தேவைப்படும். நான் அதை பண்ணாம விட்டதுனாலயே வந்து இப்ப ரொம்ப வருத்தப்படுறேன். எல்லார பத்தி தெரிஞ்சுட்டேன்.
ஆனா இப்பயும் நான் வந்து என்ன சொல்றேன்னா, எல்லாருக்காகவும் என்னால என்ன முடியுதோ அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா யாருமே அதை நினைக்கிற கண்டிஷன்ல இல்லை. அதனால எனக்கு ஒரு சம்பவம் ஒண்ணு வந்து நடந்துச்சு. அதைத்தான் அதை நான் வெளியே சொல்ல முடியல. பட் அழுகிறேன், ரொம்ப அழுதேன். பஸ்ல வரும்போது அழுதேன். அதுக்கப்புறமா என்னோட மெஹந்தி ஒர்க் போட்டுட்டு இருக்கும் போதுமே வந்து எனக்கு அவ்வளோ ஒரு அழுகை வந்து நைட்லாம் வந்து ரொம்ப அழுக. அந்த வெற்றிலை தீபம் போடும்போது இந்த வாரம் பாத்தீங்கன்னா நான் சாரி கூட மாத்தி எனக்கு அவ்வளோ ஒரு ப்ரெசண்டா நான் வந்து போடணும்னு நினைக்கல. குளிச்சுட்டு வந்தேன், நான் தீபம் போடுறேன், அவ்வளோதான். எனக்கு அந்த அளவுக்கு முடியாம உட்காந்து நான் வந்து அழுதேன். மனசுக்குள்ள அவ்வளோ வலி, வேதனை, யாருமே இல்லை, அனாதையா ஆயிட்டோமோ, நம்ம குழந்தைக்கு நாம சேர்த்து வைக்காம விட்டோமோ, நம்ம அனாதை ஆயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ரொம்பவே போட்டு இந்த வாரம் வந்து எனக்கு இதாயிடுச்சு. உண்மையிலேயே முருகருக்கு வந்து இதையும் நீ தெரிஞ்சுக்கோ, இவங்களையும் நீ தெரிஞ்சுக்கோ, எப்படி நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு காட்டுறதுக்காகவே இந்த விஷயங்களை பண்ணாரு போல இருக்கு. ஆனா தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் பொழைச்சுக்குவேன்னு நினைக்கிறேன். இனிமேல் நான் எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணி இனிமேல் 5 காசுனாலும் எனக்கு என் குழந்தைக்கு சேர்த்திட்டு மீதி இருந்தா உதவி செய்வோம், இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா கண்ணுக்கு தெரியாதவங்க, ரோட்ல கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சா கூட நம்மளுக்கு புண்ணியம்னு போயிடலாங்க. நம்ம கூடயே இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது கடைசியில அவங்க ஒரு கட்டத்துல மேலே ஏறிட்டு நம்மளை வந்து ஒரு சீப்பா நினைக்கிறதோ, இல்ல நம்மளுக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்லாம போறதோ, இல்ல என் தேவையெல்லாம் முடிஞ்சாதான் நான் உனக்கு தருவேன்னு சொல்றதோ, அது எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். அப்ப அந்த காலத்துக்கு நம்ம அதை பண்ணியிருந்தோம்னா, எனக்கு வந்து என் குழந்தை முக்கியம், எனக்கு சேவிங்ஸ் முக்கியம், நான் இப்படிதான் இருப்பேன், உனக்கு ஏன் தரணும், இந்த 5 ரூபா இந்தா 10 ரூபா இந்தான்னு கொடுத்துருந்தோம்னா இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும். பட் நம்ம அதை பண்ணலையே, நம்ம மனிதநேயத்தோட நடந்துக்கிட்டோம். சரி பார்ப்போம், இதுவும் எத்தனை பேரை வந்து இன்னும் முருகர் கண்ணுக்கு காமிப்பாருன்னு தெரியல கூட இருக்கிறவங்கள. ஸோ இதையெல்லாம் மீறி நல்லபடியா நம்ம வந்து வாழ்ந்து காமிக்கணும். மறுபடியும் ஒரு போராட்டம் தொடங்குது. இந்த இனி 9வது வாரம் முடிச்சதையும் அந்த போராட்டம் தொடங்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இதுல நான் வந்து நல்ல முறையில வருவேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இன்னைக்கு வந்து ரொம்ப அழுதுட்டே தான் நான் தீபம் போட்டேன். ஆனா எல்லார்ட்டையும் காமிச்சிட்ட வரைக்கும் ரொம்ப இப்போ வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன்.